இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது நாள் பெண் பனை பாலையை இடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா பாலை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. நம்ம இந்த இடுக்கினதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நுங்கு கண்ணுக்கு மேலே தான் வச்சு இடுக்குவோம். அதுக்கு சந்து இருக்கிறதுலையும் இடுக்கணும். அப்புறம் நேற்றுலாம் அறுத்தது பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எப்படி இடுக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். முதல் நாள் இடுக்கிறது தான் ரெண்டாவது நாளும் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் எதுவுமே மாற போகிறதில்ல. எப்படி மொதல் நாள் எடுக்கிறோமோ எப்படி கை வச்சு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இன்ச்சு சேர்த்து கொஞ்சம் அழுத்துறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தணும். கடைசி ஆவாக கொஞ்சம் ப்ரெஷர் அழுத்தணும். ஏன்னா அதுங்காட்டி நொங்கு கணுவும் கொஞ்சம் முத்த ஆரம்பிச்சிக்கும். அப்புறம் பாலை பார்த்திங்கன்னா உடையாது, நல்லா இடுக்கு வாங்கும். கடைசி அஞ்சாவது நாளில் நல்லா ஒரு அழுத்து அழுத்தி நம்ம சேப்பாலை வச்சிடலாம். அதை பார்க்கணும், வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த இடுக்கிறது எந்த லெவலில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ள அந்த நொங்கு கணுவு மட்டும்தான் பார்த்திங்கன்னா இடுக்கணும். அது உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான ஒரு இதுதான் இருக்குது. அது வழியாக தான் நமக்கு பார்த்திங்கன்னா தெளிவு துளிக்கும். அது அந்த அந்த இடம் வரலையும் ரொம்ப இழு அழுத்தி இடுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கருகிரும். அதாவது அந்த இடம் கருப்பாகி அந்த இடம் உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் அந்த மேலே துளிக்காது. அது வந்து சாகக்கூடாது. அதாவது பாலை சாவறதுன்னு சொல்லுவோம். அப்படி நம்ம சேர்த்து இடிக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அது பாலை பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நுனியில் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல உடஞ்சிரும், அது தெரியாது. ஆனால் நடுவில் நம்ம நுனியில் பார்த்திங்கன்னா சேர்த்து விட்டுட்டு வரும்போது அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு ஜாயிண்டே இல்லாதனால பாலை துளிக்காது. அப்புறம் நான் ரொம்ப நாள் நம்ம இடுக்கி சேர்த்து விட்டுட்டு வரும்போது துளிக்கலையே துளிக்கலையேன்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா அது உண்மை இல்லை. நடுவில் பார்த்திங்கன்னா பாலை வீக்காக இருக்கும். அதாவது இந்த மாதிரி பாலை திருகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த இடம் மட்டும் தனியாக ஆடும், அரை பாலை தனியாக ஆடும். அப்படி உடஞ்சிருச்சுன்னா உடஞ்சா நமக்கே தெரியும், பட்டக்குன்னு சவுண்டு கேட்கும். அது பார்த்திங்கன்னா அந்த உடையாத இடுக்கணும், அதுதான் மேட்ரு. வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. பாலையை உடைக்காமல் இருக்கணும்னா பா இடுக்கு தடியே ரெண்டும் சரிசமமாக இருக்கணும். கையை ஒரே மாதிரி வச்சு அழுத்தணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.